ஆத்ம வணக்கம். 63 நாயன்மார்களுடைய வரலாறு பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய வகையில் இன்றைய பதிவு ஆனாய நாயனார் பற்றி சிறு குறிப்பு இந்த பதிவில் காண்போம். திருமங்கலம் சோலை வளமிக்க மழநாட்டிலே அமைந்துள்ள ஓர் ஊர். இவ்வூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு பரசாமி மீசுரம் உடையார் என்றும் திருமழை உடைய தாயனார் என்றும் சாமவேதீஸ்வரர் என்றும் பல திருநாமங்கள் உண்டு. அதாவது பல பெயர்கள் உண்டு. தெய்வ வளமிக்க இத்தலத்தில் நீடிய பெருங்குடிகளில் ஆயர்குடி நன்றாகவும் ஒன்றாகவும் இருந்தது. அக்குலத்தின் பொன் விளக்கு போல் அய்யனார் என்னும் அடியார் அவதரித்தார். ஆயர்குல லிங்கம் தோன்றிய நாயனார் ஆனிரைகளை நிரம்ப பெற்றிருந்தவரால்தான் ஆனையார் என்னும் நாமத்தை பெற்றார். இவர் செயல்படுவது தம் குலத்திற்கேற்ற தொழிலாக இருந்தபோதும் மனத்தினாலும் வாக்காலும் மெய்யாலும் சிவபெருமானையே எண்ணி எண்ணி எண்ணும் உள்ளம் மகிழ்வோடு இருந்தார். ஆனாயர் வேய்குழல் வாசிப்பில் மெத்த கெட்டிக்காரர். ஆனிரைகளை காலையில் அழைத்து காலையில் ஓட்டிச் செல்லும்போது மாலையில் திரும்ப அழைத்து வரும்போது வேயங்குழல் வாசித்து கொண்டேதான் இருப்பார். ஆனையார் வேங்குழலில் 5 எழுத்தினை அமைத்து பாடும் அறிந்திறனை பெற்றிருந்தார். ஆனைய நாயனர் இன்ப இசைக்கு உயிரினங்கள் அனைத்தும் மெய்மறந்து நிற்கும். ஒரு நாள் நாயனார் வழக்கம்போல் ஆனிரைகளை மேய்க்க புறப்பட்டார். நறுமலர் மாலையை அணிந்து கொண்டார். தலையை ஒருபுறமாக கோதி கோதி முடிந்து அதில் கன்னி மாலையை சூட்டி கொண்டார். செங்காந்தன் பூவினை காதில் சொருகிக் கொண்டார். கால்களிலே தோற்பாது கையை தரித்து கொண்டார். கையிலே விண்கோலும் வேங்குழலும் எடுத்து கொண்டார். ஏவலரும் கோபாலரும் சூழ ஆனிரைகளை ஒட்டி கொண்டு முல்லை நிலத்திற்கு புறப்பட்டார். அப்பொழுது கார்காலம். முல்லை நிலம் பூத்து குலுங்கும் புது மலர் சோலை போல் காட்சி அளித்தது. ஆங்காங்கே கொன்றை மரங்கள் புது மலர்கள் தாங்கிய வண்ணம் எழிலுற காட்சி அளித்தன.
ஆணையர் முல்லை நிலத்தின் இயற்கை எழிலில் இன்பத்தை அளிக்கும் வண்ண மலர்களின் நறுவாசனையில் உள்ளத்தை பறித்தார். தம்மை மறந்து வேங்குழலின் இன்ப இசையை இனிமையாக எழுப்பி வாசித்து கொண்டே இருந்தார். அப்போது ஆணையர் பார்வை கொன்ற மரத்தின் மீது பதிந்தது. அம்மரத்தில் இருந்த மலர்கள் கொத்து கொத்தாக மாலை போல் வடிவத்தில் தொங்கிக் கொண்டிருந்தன. எந்த நேரமும் சிவனை பற்றியும் திருவெண்ணீற்றை பற்றியும் எண்ணிக்கொண்டு இருக்கும் ஆனார் கண்களுக்கு கொன்றை மரத்தின் வடிவத்தை பார்த்ததும் கொன்றை மாலை அணிந்த சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது போல் தோன்றியது. அத்திருத்தோற்ற பொலிவினில் சிவனையே பார்த்து விட்டார் போல் பெருமகிழ்ச்சி பூண்டார் அடியார். அவரது ஐம்புலன்களையும் பக்தியால் பூரித்தன. ஆணையார் அம்மரத்தை வலம் வந்து வணங்கினார். தாம் வைத்திருந்த வேங்குழல் பலவற்றில் சிறந்ததான ஒன்றை எடுத்தார். ஆணையார் பரமனை நினைத்தபடியே பண் ஒன்றை எழுப்பினார். அவர் சுத்த சுரத்திலே திருவைத்தெழுத்தை இசையுடன் அமைத்து முறையோடு சுருதி சேர்த்து வாசிக்கலானார். ஐந்தொழியின் இசை இன்பம் வெள்ளபோல் பாய்ந்து ஓடியது. கல்லும் கரையும் தன்மை பெற்ற அவ் இன்ப இசை கந்தர்வ கானம் போல் அமைந்தது. அருகம்புல்லை அசை போட்டபடி நின்று கொண்டிருந்த ஆணையர் இசைக்கு மயங்கி அவரது அருகே வந்து நின்றது. கன்றுகளோ தாய்ப்பாளையம் மறந்து இன்ப இசையில் உணர்விழந்து ஆணையரை சுற்றி நின்றன. மான் கூட்டங்கள் துள்ளி ஓடி வந்து ஆணையரை சூழ்ந்தன. பல்வேறு ஆக்க வேலைகளில் அதிகப்படியாக ஊக்கம் காட்டி நின்ற ஆயர்கள் தங்கள் வேலைகளை மறந்து இசை வெள்ளத்தில் மூழ்கி நின்ற இடத்திலேயே செய்வதறியாது செயலற்று நின்றனர். வானவரும் விஞ்சவரும் புட்புக விமானத்தில் அமர்ந்த வண்ணம் ஆணையாரின் இசைத்தேனை சுவைத்து பருகி கொண்டிருந்தனர். ஆணையார் தேவகான இசைமழை பொழிந்த வண்ணமாக இருந்தார். உலகில் மாறுபட்ட உள்ளத்தினரும் வாழ்வில் வேறுபட்ட நிலையில் இருப்போரும் தத்த நிலைமை தகுதி இவற்றை எல்லாம் அறவே மறந்து ஒருமனம் பட்டு உள்ளமைகள் ஆணையாரின் இசைக்கடலில் மூழ்கி இன்பம் கண்டனர். தோகை விரித்தாடும் மயில் மீது படமெடுத்தாடும் பாம்புகள் மயங்கி விழுந்தன. சிங்கமும் யானையும் பகமையை மறந்து ஒன்றோடு ஒன்று இணைந்தவாறு இசைவசப்பட்டு நின்றன. புலிகளின் முன்னே புள்ளிமான்கள் பயமின்றி நின்று கொண்டிருந்தன. காற்று கூட வேகமாக வீசவில்லை. மரக்கிளைகள் எல்லாம் அசைவற்று இசையில் செயலற்றன. மலையிலிருந்து துள்ளி பாய்ந்தாடும் தேனருவிகள் எந்த ஓசையுமின்றி அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தன. அலைமோதும் கடல் கூட அமைதியுடன் காணப்பட்டது. மேகக்கூட்டங்கள் இடியும் மழையும் இன்றி வான வீதியில் அமைதியாக ஊர்ந்து கொண்டிருந்தன. ஈரேழு உலகமும் ஆணையாரின் இசை வெள்ளத்தில் இன்ப சுகம் பெற்றன. உயிருள்ள பொருள்கள் மட்டுமல்ல, உயிரற்ற பொருள்கள் கூட ஆணையாரின் குழலோசைக்கு கட்டுப்படத்தான் செய்தன. மண்ணிலே இருந்து எழுந்த ஆணையரின் குழலோசை மேலோங்கி விரைந்து சென்று விண்ணகத்தையே முட்டிய முட்டியதோடமில்லாமல் கைலை மலையில் வீற்றிருக்கும் உமா மகேஸ்வரனின் திருச்செவிகளுக்கும் ஊடுருவி வெள்ளி அம்பலத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடும் அரணாரும் இசைக்கு கட்டுப்பட்டவர்தானே. இலங்கேஸ்வரனின் இசைக்கு அடிமையானவரான அவர் இன்று ஆணையரின் இசை வெள்ளத்திலே மெய் உருகி ஆணையரை ஆட்கொள்ள பார்வதியுடன் விடையுடன் மீது காட்சி அளித்தார். ஆணையரின் இசைக்கு கட்டுப்பட்ட கங்காதரன் ஆணையரை வேங்குழலை இவ்வாறு இசைத்து கொண்டே எம் அருகே வந்து அணைத்திடுவாய் அணைத்திடுவாய் என்று வாழ்த்தி அருளினார். ஆணையர் இறைவன் அருகே வந்து அமர்ந்து வேங்குழல் வாசிக்கும் பேறு பெற்றார். ஆணையர் பெற்ற பேரென்றோ அருந்த பேரு. குரு பூஜை. ஆணையர் குரு பூஜை கார்த்திகை மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அள்ளி மலர்ந்த புனல்மங்கே ஆணையருக்கடியேன் என்று இவரை போற்றப்படுகிறார்கள். ஆனைய நாயனார் மழநாடு என்னும் நடுநாட்டில் திருமங்கலம் என்னும் ஊரில் ஆயர்குலத்தில் பிறந்தவர் ஆனைய நாயனார் ஆவார். இவர் சிவத்தொண்டின் தலைவரானார். அவர் பசு கூட்டங்களை மேய்த்து வந்தார். கூடவே குழல் எடுத்து இசைத்தும் வந்தார். ஒரு நாள் ஆயனார் பசுக்களை மேய்த்து காட்டிற்கு சென்றார். அங்கு மரங்களை கொன்றை பூக்கள் கொத்து கொத்தாக மலர்ந்திருந்தன. அவற்றை பார்த்ததும் ஆயனாருக்கு மனதில் பேரானந்தம் உண்டானது. கொன்றை பூக்களுடன் நிற்கும் மரங்கள் சிவபெருமானது திருமுடியாக தெரிந்தது அவருக்கு. அப்பேரானந்தத்தில் திளைத்த ஆயனார் தன் குழலை மடுத்தார். ஐந்தெழுத்து மந்திரத்தை குழலில் இசைக்க ஆரம்பித்தார். பொழுது போவதை மறந்து இசைத்தார். அவரது சூழலில் மரங்கள், நதிகள், பறவைகள், இன்ன பிற உயிரினங்கள் எல்லாம் அசைவற்று நின்றன. தேவர்களும் வரை எட்டியது. ஆணையரது இசைக்கு மெச்சிய சிவபெருமான் ஆணையர் முன் தோன்றினார். இனிய இந்த இசையோடு என்னோடு வந்து கலப்பா என்று வாக்கருளினார். ஆனைய நாயனார் சிவஜோதியில் கலந்தார். கீழ்கண்ட நூல்களிலிருந்து இவரை பற்றி விரிவாக நாம் தெரிந்து கொண்டோம். 3 நாயர்கள். அடுத்த வரலாறு மிக விரைவில் அனுப்புகிறேன். நன்றி. ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் ஆத்ம வணக்கம்.